நமது நாட்டில் எங்கு செல்வம் ஓங்கி
ஏறு பிடிச்சு உழவர் வாரனே, நமது நாட்டில் எங்கு செல்வம் வங்கி வழியனே.
ஐயா ஏறு பிடிச்சு உழவர் வாரது, ஐயா ஏறு பிடிச்சு உழவர் வாரது, நமது நாட்டில் எங்கு செல்வம் ஓங்கி வருகிறது.
வணக்கம் வருகிறது நவையவர்களே, அமுத உலகில் உழைக்க போகுது.
ஐயா அஞ்சு வணக்கம் வருகிறது, சபையர்களே அமுத அழகை கொடுக்க போகிறது.
பணங்களை பழங்கால ராகவெல்லாம் பணங்களை பழங்கால ராகவே பாட்டாக ஜெயிக்க போகுது, பாட்டாக ஜெயிக்க போகுது.
ஐயா பாட்டாக செலுத்த போகிறது, ஐயா பாட்டாக விளக்க போகிறது.
ஐயா கோடி கோடி வணக்கம் வந்து கூட்டம் சபையவர்களே,
கோட்டி கோட்டி வணக்கம் வந்த கூட்டு சபையர்களே,
கூட்டத்தில் புதி இருக்கிற உணவுள்ள ஐயமார்களே,
இந்த கூட்டத்தில் புதிய இருக்கிற குணமாகியமார்களே,
ஐயா எனக்கு பெரியவரே, எனக்கு புத்தி சொன்னவரே,
எனக்கு பெரிய வர எனக்கு வந்து சொன்னவர
ஆடின ரத்தவரே, தன்மையுள்ள இந்திரரே,
பாண்டியனார் வர தன்மையுள்ள இந்த பேர
ஈசன் ரத்தவரே, மீன்குடுமி வச்சவரே,
ஈசன ரத்த வர பின்குடிக்கு வச்சவர
பேரில பெரியவரே, பேரபதி எடுத்தவரே,
பேர்ல பெரிய வர பேர பத்திய புரிகிறவனே.
பேரில பெரியவரே, பேரபதி பிதுக்கினவரே.
ஆனா மூத்த குட்டப்பே, அது என்ன பேர்ல பெரியவரே பேரை பத்தி பேசுறவரே
என்னம்மா பேர்ல பெரியவரே, பேரபதி பிரிக்கிறவரே, உனக்கு என்ன தெரியாதா?
தெரியாதே.
உனக்கு என்ன வயதாகிறது?
ஆஹ் அறுபத்தி ஒன்பது.
அறுபத்தி ஒன்பது வயதாகுது.
ஆமா, வயசுக்கு வரலாம் ஒன்னோட ஆட முடியுமா?
நீ வயசுக்கு வந்துட்டியா வரலையா? வயசுக்கு வந்துட்டு ஆனா உனக்கு பேர்ல பெரியவரே, பேர் பெரிய பிதுக்கிறவரே என்னன்னு தெரியல.
ஆமா ஆமா, வாங்க
அதுக்கு தகுதியான பதில என் தும்பி ஆரைக்கால தம்பி சொல்லுவார்கள்.
தொம்பி வாங்க.
ஏய் ஏய் போடா கட்டி
அது என்ன பேர்ல பெரியவரே பேரை பத்தி பேசுறவரே?
அப்படி கேளுப்பா.
ஆமையா.
அது சின்ன பையன் விவரம் தெரியாது.
ஓ, உங்களுக்கு தெரியுமா?
பேர்ல பெரிய வர பேர் பத்தி பிரிக்கிறவர்னா என்ன?
அப்படின்னா என்ன?
உன்னை பெற்றது யாரு?
என்னை பத்தி எங்க அம்மா, எங்க பாட்டி, எங்க அப்பத்தா, எங்க அம்மாச்சி, அவங்க அம்மாச்சி, அவங்க பாட்டி.
உங்க அம்மாவை பெற்றது, பாட்டியை பெற்றது, அப்பதான் பெற்றது, உங்க அம்மாச்சியை பெற்றது, அவங்க அம்மாச்சியை பெற்றது, அவங்க பாட்டியை பெற்றது.
அறிவு இருக்காடா உனக்கு? என்னை பத்தி யாரும் தெரியல, உன்னை பத்தி யாரு?
என்ன பெற்றது? எங்க அப்பாவும் எங்க அத்தையும்
உங்க அப்பா உங்க அத்தை பெத்தது,
எங்க அண்ணன் எங்க அக்கா
உங்க அண்ணன் உங்க அக்கா பெத்தது.
தம்பி தங்கச்சி அந்த நேரத்தில் இருந்துருச்சு.
ஏன் இழுக்குது? தம்பி தங்கச்சி பெத்தது தெரியாத?
தெரியாதா? இது ஜீவா சதீஷ்
ஆமா, சதீச சிவா பெத்தது யாரு?
மரியாதை கெட்டு போகுது.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
உண்மையிலே பெற்றது யார் தெரியுமா?
யாரு?
எங்க அப்பா.
என்னையில எங்க அம்மா தான் பெத்தாங்க. உன்னை மட்டும் எப்படி உங்க அப்பா பெத்தாரு?
எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு கல்யாணம் நடந்தது.
கல்யாணம் நடந்து அப்புறம்
பத்து வருஷம் பிள்ளைங்க இல்லை. என்னையா பிள்ளை இருக்கிற அம்மா கொண்டு போய் ஆஸ்பத்திரி காட்டினா எங்க அம்மா கருப்பு பையில ஓட்டி விட்டாங்க.
காட்டினா அது எந்த கடையில விற்கிது கருப்ப பையன்?
மாட்டு கடையில இருக்கு.
ஓஹோ, சரி.
ஐயா இதுலதான் பிள்ளைங்க விட்டு எங்க அம்மா கொண்டு போய் ஆஸ்பத்திரி காட்டி எங்க அம்மா வயிற்று இருக்கிற கருமுட்டை எடுத்து எங்க அப்பா வச்சு பத்து மாதம் அப்படியே தூத்து முடியாது.
காட்டி வச்சு விட்டா சைட்ல பொத்துட்டு வந்திருப்பேன்.
ரொம்ப அழகா இருக்கு.
ஐயா பேரையில பெரியவர பேர பேத்தி எடுத்தவரே, ஐயா பேரையில பெரியவர பேர பேத்தி எடுத்தவரே, ஐயா வந்தன மட வந்தனா வந்தன மட குந்தனா.
மறுபொழுது வாங்கி வந்து தஞ்சாவூர்
ஐயா வரும்பொழுது வாங்கி வந்து தஞ்சாவூர் சந்தனா.
சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க.
ஐயா வந்தன காப்போது நீங்க சந்தோஷமா பாருங்க.
வெத்தலை போடுங்க ஒரு விஷயம் சொல்ல கேளுங்க.
வெத்தலைக்கார போடுங்க முதல் விஷயம் இருந்தா கேளுங்க.
அம்மா வெத்தலைங்க, ஐயா வெத்தலைங்க, ஐயா
ஐயா போச்சு, ஐயா போச்சு, ஐயா போச்சு, ஐயா போச்சு, ஐயா போச்சு, போச்சு. அண்ணன் வேணாம், அறிவு இருக்கா?
விஜய்
தூக்க போட தொங்கும்.
ஐயா வெத்தலை வெத்தலை இது தஞ்சாவூர் வெத்தலை.
ஐயா வெத்தலை, நான் வெத்தலை, இதை தஞ்சாவூர் வெத்தலை.
வாங்கி வந்த வெத்தலை வாங்கி கூட வெத்தலை.
ஐயா வாங்கி வெத்தலை உங்க வாய்க்கு கூட பத்தல.
வெத்தலை போக வேணாம், வாங்கிட்டு போக வேணாம்.
ஐயா வெத்தலை போக வேணாம், பக்கத்துக்கிட்டே நிக்க வேணாம்.
கொஞ்சம் போக வேணாம், வாங்கிட்டு போக வேணாம்.
ஐயா கொஞ்சம் முன்னே இருக்க வேணாம், கொய்த்துக்கிட்டு போக வேணாம்.
ஐயா இது மட்டுமா பாருங்க, நான் என்ன சொல்ற கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்கன்னா இன்னும் சொல்ற கேளுங்க.
இது மட்டுமா பாருங்க, நான் என்ன சொல்ற கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்கன்னா இன்னும் சொல்ற கேளுங்க.
ஐயா இது மட்டுமா, ஐயா இது மட்டுமா, ஐயா இது மட்டுமா, இது மட்டுமா?
ஏய், எது மட்டுமா?
என்னம்மா கேட்ட?
என்ன இது மட்டுமா, இது மட்டுமா?
இல்லம்மா, முட்டை போது அப்படிதான் கை முட்டையுமே.
இல்லண்ணே, இது மட்டுமான்னு கேட்டேன்.
ஆமா
அண்ணன் தங்கச்சி குத்துறது அடிப்பா பொழந்து போயிரும்.
ஐயா இது மட்டுமா பாருங்க, நான் என்ன சொல்ற கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்கன்னா என்ன சொல்ற கேளுங்க.
இது மட்டுமா பாருங்க, நான் என்ன சொல்ற கேளுங்க.
இது மட்டுமா பாருங்கன்னா என்ன சொல்ற கேளுங்க.
ஐயா உசாருண்ணா, அம்மா உசாருண்ணா, அம்மா உசாரு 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 உசாரு. ஐயா உசாரு உசாரு, உங்க சாமான் எல்லாம் உசாரு.
ஏய், ஐயா என்ன சாமான் செட்டு சாரு?
சாமான் என்னன்னு தெரியாதா?
சாமான் என்ன?
சாமான் என்பது ஒரு பொருள்,
சாமான் என்பது பொருள். சா- பொருள் என்பது ஏய், சாமான் என்பது என்ன?
ஒரு ஜாமான்.
பொருள் என்பது என்ன?
அதுக்கு உனக்கு தெரியாது இல்ல?
ஆமா, யாரு?
அதுக்கும் தகுதியான பதில என் தம்பி ஆரோக்கியம் சொல்லுவார் கேளு.
வாட.